ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே ஒரு பக்கம் என்னடானா வீட்டில் இருக்க சுந்தரும் சரி மூர்த்தியும் சரி நடந்த விஷயத்துல வீடியோ எடுத்து அதை பப்ளிக் பண்ணது கண்டிப்பா பொன்னி இல்லைன்னா அடுத்து பிரீத்தியா தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம பொன்னியோட ஃபோன்ல தான் லாக் இல்ல, அப்பனா கண்டிப்பா இது பிரீத்தியோட வேலையா இருக்க மட்டும் தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியாக இந்த விஷயத்தை வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொன்னா வீட்டில் இருக்கவங்களோ பிரீத்தி மேல இருக்க நம்பிக்கையால சுந்தரும் மூர்த்தியும் சொல்ல வரதை கொஞ்சம் கூட காதுலயே வாங்காம அப்ப கூட என்ன விஷயம்ன்றதை புரிஞ்சுக்காம பிரீத்திக்கே ஆதரவா பேசிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம நடந்த விஷயத்துக்காக பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள உள்ளேயும் அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே கேட்ட பிரீத்தியோ மனசுக்குள்ளேயே ஒரு பக்கம் நம்ம நினைச்ச மாதிரி பொண்ணியை இந்த வீட்டுல இருந்து முழுமையா துரத்த முடியலன்னு சொல்லிட்டு கடுப்புல இருந்தா, இன்னொரு பக்கம் என்னடானா நம்மளையே மாட்டி வர்ற அளவுக்கு இந்த சுந்தரம் மூர்த்தியும் இப்படிப்பட்ட ஒரு வேலையை பண்ணிட்டாங்களே, ஒரு வேலை இவங்க சொன்னதை மட்டும் யாராவது ஒருத்தர் நம்பியிருந்தா கூட கண்டிப்பா நம்மளோட மேல வச்சிருந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே ஜெயா ஆண்டி மொத்தமா இழந்திருப்பாங்க. அது மட்டும் நடந்துச்சு கண்டிப்பா நம்ம இந்த வீட்டுல இருந்திருக்கவே முடியாது. நல்ல வேலை எப்படியோ நம்ம மேல இருக்க நம்பிக்கையால ஜெயா ஆண்டி எல்லார்கிட்டயுமே பேசி சமாளிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம யாருமே சுந்தரும் மூர்த்தியும் சொன்னதை நம்பல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா நடந்த விஷயத்தால பிரீத்தியோட முகத்தை பார்த்தும் அதே சமயம் பிரீத்தியை தவிர வேற யாரும் இதை பண்ணிருக்க வாய்ப்பில்லைன்னு சொல்லிட்டு யோசிச்சதுனாலையும் சுந்தர் பிரீத்தி மேல ரொம்பவே டவுட் போறது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த பிரீத்தி ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்றா, அதை நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி கிட்ட சொல்லிட்டு கண்டிப்பா உண்மை ஒரு நாள் வெளியே வரதா போது, அதை நான் வெளியே கொண்டு வரதா போறேன்னு சொல்லிட்டு பிரீத்தியோட உண்மையை வெளியே கொண்டு வர மாதிரி மூர்த்தி கிட்ட பேசிட்டு இருக்க மூர்த்தியும் நீங்க என்ன பண்ணாலும் நான் உங்களுக்கு தான் ஆதரவா இருப்பேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான சப்போர்ட்டை சுந்தர் கிட்ட சொல்ல, அதுக்கப்புறமா அடுத்த கொஞ்ச நேரம் கழிச்சு ஜெயாவும் சந்திரசேகரும் சோஃபால உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அப்போ அங்க இந்த மாதிரி இசையமைப்பாளர்கள் சங்கத்துல இருந்து ஜெயாவை பார்க்க வந்தவங்க எல்லாருமே ஜெயா கிட்ட நடந்த விஷயத்துக்காக மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல உங்களுக்கு உங்க பக்கம் நியாயம் இருக்கு உண்மை இருக்குன்றதை நிரூபிக்கிற விதமா உங்களோட மருமக பொண்ணையே உங்களுக்காக இவ்ளோ ரிஸ்க் எடுத்து உண்மை எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்திருக்காங்கன்னா அவங்கள நினைக்கும் போது எங்களுக்கே பெருமையா இருக்கு. அதனால நாங்க அவங்களையுமே பாராட்டணும்னு நினைக்கிறோம். சோ நீங்க அவங்கள கொஞ்சம் கூப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ஜெயாவும் இந்த மாதிரி நடந்த விஷயத்தால இவ்வளவு அவமானங்களை சந்திச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இசையமைப்பாளர்கள் சங்கத்துல இருந்தே வந்து தானே இந்த அளவுக்கு பாராட்டது மட்டும் இல்லாம தனக்கான ரெட் கார்டையுமே நீக்கிட்டு அதுக்கும் மேல நடந்த விஷயத்துக்காக தான் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இவ்வளவு விஷயத்தை இவங்க பண்றதை பார்த்துட்டு ஜெயாவும் மனசு ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம அவங்களுமே மனசுக்குள்ள இது எல்லாத்துக்குமே காரணம் பொன்னின்றத யோசிச்சு பார்த்துட்டு பொன்னியை கூப்பிடுறதுக்காக தயாராகிறாங்க. ஆனா கண்டிப்பா ஜெயா பொன்னியை கூப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க பொன்னிய பேர் சொல்லி கூப்பிட்டதே இல்ல. அதுக்கும் மேல அவங்க உரிமையா பொன்னியை கூப்பிட வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்திருந்த சுந்தரும் மூர்த்தியும் அடுத்து ஜெயா என்னதான் சொல்ல போறாங்கன்றத பாக்குறதுக்காக உட்கார்ந்து இருக்க அதே சமயம் சந்திரசேகரும் சக்தியும் ஜெயா என்ன பண்ண போறாங்களோன்னு சொல்லிட்டு ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்ப ஜெயாவோ எல்லாருக்குமே செம்மையா ஷாக் கொடுக்கற மாதிரி இந்த மாதிரி பொன்னி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்ப இதை கேட்டுட்டு மாடியில துணி எல்லாத்தையுமே காய போட்டுட்டு இருந்த பொண்ணையோ என்ன ஜெயாத்த நம்மளோட பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஒரு வேளை இது நம்மளோட கற்பனையா இருக்குமான்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தாலும் கீழே உட்காந்துருக்க ஜெயாவும் பொன்னிக்கு காதுல விழுகல போலன்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொன்னி பொன்னின்னு சொல்லிட்டு கூப்பிட அப்ப அப்ப இதை கேட்டுட்டு ஜெயாத்தை தான் தன்னை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட மத்த எல்லா வேலைகளையுமே விட்டுட்டு அப்படியே ஓடி வந்த பொன்னியோ மூச்சு வாங்க ஓடி வந்து ஜெயாத்த கிட்ட என்னத்தை என்ன கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இந்த மாதிரி பொன்னி மூச்சு வாங்க ஓடி வந்ததை பார்த்தா ஜெயாவோ எதுக்காக பொன்னி இப்படி ஓடி வர கொஞ்சம் மெதுவா வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சரி வந்து உட்காரு, இவங்க உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொன்னி இன்னுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்களுக்கு பக்கத்துல போய் நின்னுட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்த அந்த சங்கத்துல இருந்து வந்த ஆளுங்களும் பொண்ணுகிட்ட அவங்களோட பக்கத்துல உட்காருங்கன்னு சொல்லி சொல்ல உடனே பொண்ணையோ இல்ல அவங்க எனக்கு குரு மாதிரி அவங்களோட பக்கத்துல உட்காரதெல்லாம் அவ்வளவு நல்லா இருக்காது, நான் இப்படியே நினைக்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு என்ன விஷயம்னு சொல்லி சொல்ல சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த சங்கத்தோட ஆளுங்களும் ஜெய கிட்ட பரவாயில்லையே உங்க மருமக உங்களையே குருவா ஏத்துக்கிட்டு பாட்டு கத்துட்டு இருக்கா போலயே, அதனாலதான் உங்களோட பக்கத்துல அதாவது குருவோட பக்கத்துல கூட உட்காரக்கூடாதுன்னு இவ்ளோ தன்னடக்கமா நின்னுட்டு இருக்கா. உங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா அவங்க உங்களோட மான மரியாதையை காப்பாத்தினது மட்டும் இல்லாம உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கும் மேல இதுக்கப்புறமா உங்களோட பாட்டு ஜெனரேஷனா வளர்க்கறதுல இவங்களுக்கு அதிக பங்கு இருக்குன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பொண்ணுகிட்ட அந்த சங்கத்துல இருந்து வந்திருந்த லேடி இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றதுக்கு எவ்வளவு தைரியம் தேவைப்படும்னு ஒரு பொண்ணா என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் நீங்க உன்னோட அத்தைக்காக இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்ததுக்காக நாங்க ரொம்பவே பெருமைப்படுறோம். அது மட்டும் இல்லாம நீங்க இப்படி உண்மையை கண்டுபிடிச்சதுனாலதான் நாங்க இப்படி தப்பா எடுத்த முடிவை எங்களால மாத்திக்க முடிஞ்சிச்சு. அதனால உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீங்க எதுக்காக உங்களோட அத்தைக்காக இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்ற விஷயத்த எங்ககிட்ட சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணையும் நீங்க சொல்ற அளவுக்குலாம் நான் அவ்வளவு பெரிய விஷயத்த பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா என்னை விட என்னோட அத்தை தான் ரொம்பவே தைரியசாலி. நான் அவங்கள மனசுல வச்சுட்டு தான் இந்த மாதிரி ஒரு வேலையை நான் பண்ணேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும் இதுக்கு முன்னாடி நடந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல கூட ரொம்பவே வெளிப்படையா எங்க அத்தை இந்த மாதிரி தூயநாதனை பத்தின எல்லா உண்மையுமே மறுபடியுமே போட்டு உடைச்சாங்க. சோ அதை எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு இன்னுமே தைரியம் வந்துச்சு. அதுக்கும் மேல எந்த தப்பும் பண்ணாத என் அத்தை எதுக்காக தண்டனை அனுபவிக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் இந்த மாதிரி நான் பண்ணேன்னு சொல்லி சொல்லிட்டு உண்மையும் நியாயமும் நம்ம பக்கம் இருக்கும்போது அதே சமயம் நமக்கு துணையானவங்க நம்ம கூட இருக்கும்போது கண்டிப்பா நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். சோ அந்த தைரியத்தால தான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணேன். இதுல நீங்க என்ன பாராட்டுறதுக்கு பதிலா என்னோட ஹஸ்பண்டான சக்தியையும் என்னோட ஜெயாத்தையும் தான் பாராட்டணும். ஏன்னா இந்த புகழ் எல்லாமே அவங்களுக்கு தான் போய் சேரணும். இது எல்லாத்தையுமே நான் பண்றதுக்கான காரணமே அவங்க ரெண்டு பேர் தான் சொல்லிட்டு அப்ப கூட அவங்களுக்கு கிடைச்ச எல்லா நல்ல பேரையுமே தன்னோட ஹஸ்பண்ட்க்கும் தன்னோட அத்தைக்கும் தான் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பெருந்தன்மையா பேசிட்டு இருக்கா. அப்ப இதை பார்த்துட்டு புல்லரிச்சு போன அந்த சங்கத்துல இருந்து வந்த ஆளுங்களும் ஜெயா கிட்ட நாங்க இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி உங்க மருமக உங்களுக்கு கிடைக்க நீங்க தான் கொடுத்து வச்சுவீங்கன்னு நினைச்சோம். ஆனா உங்க மருமக என்னடானா நீங்க தான் அவங்களுக்கு அத்தையா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு மாமியார் மருமகளை பார்க்க எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. நீங்க எப்பவும் இப்பவும் போலயே ரொம்பவே ஒற்றுமையாவும் சந்தோஷமாவும் இருக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே மறுபடியுமே பாராட்டிட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி நாங்க பண்ண தப்புக்காக மன்னிப்பு மறுபடியுமே கேட்டுட்டு இங்க இருந்து கிளம்புறோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக அப்போ பொண்ணையோ அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறமா அவங்களோட அத்தை ஜெயா கிட்ட சரி அத்தை எனக்கு வேலை இருக்கு நான் போய் வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியுமே அவங்களோட வேலையை கண்டினியூ பண்ண சாதாரணமா கிளம்பி போக ஆனா ஜெயாவும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே மனசுக்குள்ளேயே யோசிச்சு பார்த்துட்டு பொன்னி நம்ம மேல இவ்ளோ மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கான்றத நம்ம ஏன் இவ்வளோ நாளா புரிஞ்சுக்காம போயிட்டோம்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள யோசிச்சது மட்டும் இல்லாம அங்கிருந்து குழப்பத்தோட கிளம்பி போறாங்க. அப்போ இந்த மாதிரி ஜெயா பண்ண விஷயம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு செம்ம ஷாக்ல இருக்க சுந்தரும் மூர்த்தியும் வாயை பொளந்துக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியாம நின்னுட்டு இருக்க. அப்ப இதை பார்த்த சண்முகமும் அவங்களை கிண்டல் பண்ற மாதிரி, என்ன அம்மாவும் பொண்ணியும் உங்க ரெண்டு பேருக்கும் நிறைய ஷாக் கொடுத்துட்டாங்க போலயே, அதனாலதான் இப்படி நின்னுட்டு இருக்கீங்க, முதல்ல வாயை க்ளோஸ் பண்ணுங்க, கொசு உள்ள போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கிண்டல் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போக. அப்போதான் நம்ம இந்த மாதிரி நின்னுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்ட சுந்தரும் மூர்த்தியும் வாயை க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பி போக. அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க சந்திரசேகரும் சக்தி கிட்ட ரொம்பவே சந்தோஷமா, உங்க அம்மா இப்ப நடந்துக்கிற விதத்தெல்லாம் பார்த்தா கண்டிப்பா அவ பொண்ணியை ஏத்துக்கிட்ட மாதிரி தெரியுது, எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, கூடிய சீக்கிரம் நம்ம எல்லாரும் எப்படி பொண்ணியை பத்தி புரிஞ்சுக்கிட்டோமோ அதே மாதிரி உங்க அம்மாவும் புரிஞ்சுப்பா, அதனால பொண்ணு இதுக்கப்புறமா இந்த குடும்பத்துல சந்தோஷமாவும் நிம்மதியாவும் வாழுவான்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன திருப்தியோட அங்கிருந்து கிளம்பி போக. அப்ப இதை பார்த்துட்டு சக்தியுமே மனசுக்குள்ள நானும் அதை தப்பா எதிர்பார்க்கறேன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா நைட் ஆனதுக்கு அப்புறம் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு தன்னோட ரூமுக்கு போன சக்தியோ தனியா உட்காந்து பொண்ணு சிரிச்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டு அவங்க கிட்ட, என்னாச்சு பொண்ணு, இன்னும் நடந்த விஷயத்த நினைச்சு பார்த்ததுதான் நீ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கியான்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணியும் சிரிச்சுக்கிட்டே, ஆமா சக்தி, இந்த மாதிரி அத்தை என்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்கன்னு நான் ஒரு நாள் கூட கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல, அத்தை இன்னைக்கு தான் என்ன முதல் முதல்ல பொண்ணின்னு கூப்பிட்டுருக்காங்க, எனக்கு அதை நினைச்சு பார்க்கும்போதே சந்தோஷம் ரொம்பவே அதிகமாகுது, ஒரு வழியா அத்தை என்ன உரிமையா பேர் சொல்லி கூப்பிட்டுட்டாங்களேன்ற சந்தோஷம் எனக்கு வாழ்நாள் முழுக்க இருக்கும்னா வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நடந்த விஷயத்த ரொம்பவே எக்ஸைட்டிங்கா சக்தி கிட்ட சொல்லிட்டு இருக்க. உடனே இதை பார்த்துட்டு சக்தியோ பொண்ணு கிட்ட, நடந்த விஷயம் ஒரு சாதாரண விஷயம், இதுக்காக நீ எதுக்காக குழந்தை மாதிரி இப்படி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணியோ, நடந்தது சாதாரணமான விஷயம் கிடையாது, நான் எவ்வளவு மதிப்பு மரியாதை வச்சிருக்க, என்னோட அத்தை என்ன ஃபர்ஸ்ட் டைம் முதல் முறையா என்ன உரிமையோட பொண்ணின்னு கூப்பிட்டுருக்காங்க, அதை எப்படி சாதாரணமா இருக்க முடியும், அது மட்டும் இல்லாம அவங்க என்ன அப்படி கூப்பிடும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுன்றதை யாருக்கிட்டையுமே என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, நான் இப்ப வானத்துல குதிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே சந்தோஷமா சக்தி கிட்ட அவங்களோட சந்தோஷத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க சக்தியுமே அதை ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அப்போ யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி கரெக்டா ஏதோ ஒரு வேலையை முடிச்சுட்டு சக்தி பொன்னி ரூம் பக்கமா கிராஸ் பண்ணி போன ஜெயாவோ இந்த மாதிரி பொன்னி தான் கூப்பிட்ட அந்த ஒரு வார்த்தைக்காக இவ்வளோ நேரம் சந்தோஷப்பட்டு எக்ஸைட்டிங்கா பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டு நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம எதுக்காக பொன்னி நம்ம மேல இவ்வளோ அன்பு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பத்தோட அவங்களோட ரூமுக்கு போயிட்டு அமைதியா உட்காந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா அங்க போன சந்திரசேகரும் ஜெயா எதையோ பத்தி ஆழமா யோசிச்சுட்டு இருக்காங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு உடனடியா அவங்க கிட்ட போயிட்டு என்ன விஷயம் சொல்லி கேட்க உடனே ஜெயாவும் இந்த மாதிரி பொன்னி நான் சாதாரணமா பேர் சொல்லி கூப்பிட்ட ஒரு விஷயத்துக்காக இவ்வளோ நேரம் அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே தான் பார்த்ததை சந்திரசேகர் கிட்ட சொல்லிட்டு எதுக்காக பொன்னி இவ்வளோ சந்தோஷப்படுறான்னு என்னால புரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லி சொல்ல உடனே சந்திரசேகரும், உன்னால வேணா பொன்னியை பத்தி புரிஞ்சுக்க முடியாம போகலாம், ஆனா என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியும், ஏன்னா பொன்னிக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும்ன்றது உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம், எனக்கும் சக்திக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும், அவ உன் மேல மதிப்பு மரியாதை வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அதிகபட்சமான அன்பு வச்சிருக்கா, அதனாலதான் நீ அவளோட அன்பை ஏத்துக்கலனாலும் அவ உன் மேல அன்பு காட்டிக்கிட்டு உனக்கு தேவையான எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம நீ அவளுக்கு தெரியாதனமா கொடுத்த ஒரு அன்பால அவ இவ்ளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்ட ஜெயாவோ பொன்னிய பத்தி நான் இதுக்கு முன்னாடி நினைச்சது எல்லாமே தப்புன்னு தோன்ற அளவுக்கு எல்லாமே நடக்குது. அது மட்டும் இல்லாம போக போக எனக்கு என்னமோ பொன்னிய பிடிக்கிற மாதிரி தோணுதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சந்திரசேகர் ரொம்பவே சந்தோஷப்பட, ஆனா ஜெயாவோ குழப்பத்தோட என்ன பண்றதுனே தெரியாம உட்காந்து பேசிட்டு இருக்க. அப்போ இது எல்லாத்தையுமே வெளியே நின்னு பிரீத்தி கேட்டுட்டு இருந்து செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே பொன்னிய ஜெயா ஆண்டியை வச்சு வீட்டை விட்டு துரத்திடலான்னு பார்த்தா போக போக இந்த ஜெயா ஆண்டி பொன்னியையும் ஏத்துக்கிட்ட மாதிரி தெரியுதே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம பொன்னியை இந்த வீட்டை விட்டு துரத்ததுல இதுக்கப்புறமா தான் ரொம்பவே மும்முரமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஜெயா ஆண்டி ஒரு காலம் பொன்னிய ஏத்துக்கவே கூடாது, அவங்க மறுபடியுமே பொன்னிய வெறுக்கிற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப கிரிமினல் தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ஜெயா ஆண்டியோட ரூம் வாசல்ல நின்னு எதையோ வில்லத்தனமா பிரீத்தி யோசிச்சுட்டு இருக்கத அப்ப கரெக்டா அங்க கிராஸ் பண்ணி போன சுந்தரும் பார்த்துட்டு இந்த மாதிரி பிரீத்தி மேல தப்பு இருக்குன்றது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புருவாயிட்டு போகுது. இந்த பிரீத்தி பண்ற அடுத்த தப்புல அவளை கையும் களவுமா எல்லார் முன்னாடியுமே மாட்டி விடணும், அதுக்கான வேலையை நம்மளும் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு பிரீத்தியையே வில்லத்தனமா மறைச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா ஜெயா கொஞ்சம் கொஞ்சமா பொன்னியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள தன்னோட மருமகளா ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்னடானா இதை தெரிஞ்ச பிரீத்தியோ அவங்கள மறுபடியுமே பிரிக்கிறதுக்காக பிளான் போட்டுட்டு இருக்க. ஆனா சுந்தரோ பிரீத்திக்கே தெரியாம பிரீத்தி பண்ற தப்ப வச்சு அவங்கள வெளியே அனுப்பலாம்னு சொல்லிட்டு வேற ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. சோ நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? பிரீத்தி பிளான் போட்டு பொன்னியை வெளியே அனுப்ப போறாங்களா? அப்படி இல்லைன்னா பிரீத்தி பண்ற தப்ப கண்டுபிடிச்சு சுந்தர் அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போறாங்களா? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.